ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் குறிப்பாக என்னை பற்றி. ஏன்னா பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணும் போது நீங்கள் அப்படி தான் பேசுகிறீங்க. நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க, வீடியோலையும் கூட நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் அதை கடந்து எங்கள் கிராமத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இதில் தான் நல்லா வந்து காசும் பார்க்குறேன், இவன் மருந்து மாத்திரை விற்கிறான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பின்னாடி நான் என்ன பண்ணுறேன், எதை நோக்கி போகிறேன், அதேமாதிரி நான் வந்து செய்கிறது சேவையா அல்லது பொருளாதார கட்டமைப்பா எனக்கு அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலியமாக கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் பொருளாதார கட்டமைப்பு எனக்கு அடுத்த கட்டம் தான். ஆனால் நான் இன்றைக்கி சம்பாதிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு கனியை விட நல்ல நண்பர்களை அதிகமாக சம்பாதிச்சிருக்கேன். குறிப்பாக சொல்லப்போனால் பல தொழிலதிபர்களை, அரசு வேலையில் இருக்கிறவங்கள, வக்கீல், டாக்டர்ஸ், காவல்துறையில் பணிபுரியிறீங்க, எவ்வளோ பேர்த்த வந்து நம்ம சம்பாதிச்சு வச்சுருக்கிறோங்க. நான் எந்த மாவட்டத்துக்கு போய் நமக்கு என்னாச்சும் கையில் காசு இல்லை அப்படின்னா ஒரே ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுனா போதும், அவ்வளோ உதவிகள் என்னை வந்து தேடி வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல நான் பணம் காசு சம்பாதிக்கிறது முக்கியமாக, நல்ல நண்பர்களை சம்பாதிக்கிறது முக்கியமாக? நான் நண்பர்களை தான் சம்பாதிச்சிருக்கிறேன். அதையும் தாண்டி இந்த பணத்துக்கான ஒரு முக்கியத்துவத்தை நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து 5 பைசா கடன் கிடையாது. ஓகேங்களா? அதுக்காக பல லட்சங்கள் இருக்குன்னு நினைக்காதீங்க. அதே போல் ஃப்யூச்சர் நினச்சா பயம்தான் வரணும். ஆனால் எனக்கு அந்த பயம் கிடையாது. காரணம் என்னன்னா, என்கிட்ட இப்போ கடன் இல்லாங்கும் போது அதிலே ஒரு தைரியம். ஏன்னா நம்ம வந்து நினச்ச இடத்துக்கு நம்ம போகிறவங்க வரங்க எந்த ஒரு கமிட்மெண்ட் கிடையாது. அதே கடன் உள்ளவங்க எல்லாமே வந்து ஒருத்தருக்கு கீழே அடிமையாக வேலை செய்கிற மாதிரி. இப்போ லோன் வாங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கு உடம்பே முடியலனாலும் கூட நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஐயோ லோன் கட்டணுமா, இத்தனை டியூ கட்டணுமா அப்படின்னு சொல்லி முன்கூட்டி நீங்கள் வந்து व्यசனப்பட்டுருவீங்க. இன்னும் உடம்பு வந்து இன்னும் சரியில்லாமல் போகும். அது இல்லாமல் உங்களால் ஃப்ரீயாகவும் இருக்க முடியாது. நீங்கள் உடம்பே சரியில்லைனாலும் நீங்கள் வேலை செய்யணும். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. உடம்பு முடியலையா ஃபோனை தூக்கி கடாச்சிட்டு, ஏன்னா அன்றைக்கி தான் ஃபோன்லேருந்து எனக்கு விடுமுறை, நீட்டாக சூடாக கஞ்சி வச்சு சாப்பிட்டு ஆஸ்பத்திரி போக மாட்டேன். ஏன் நோய் சக்தி என்னை வந்து குணமாக்க தான் நான் பார்ப்பேன். அதுக்கான ஃபஸ்ட் எய்டு வேப்பிலை, தொண்டை லைட்டாக வலிக்குதுன்னாவே வேப்பிலை மென்று சாறு, அந்த கொழுந்து ஓகே முத்தின தலையை சாப்பிட்டீங்கன்னா சூடு. ஏன்னா அனுபவங்கள் வந்து எவ்வளோ கற்றுக்கிட்டே இருக்கிறேன். கற்றது கையளவு கல்லாதது உலகளவும்பாங்க. அதுமாரி சித்த மருத்துவத்தில் நான் டாக்டர் கிடையாது. அதேமாரி யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா கூட, ஒரு தகவல் சொன்னால் கூட அது வந்து அரசு பதிவு பெற்ற ஒரு சித்த மருத்துவரை அணுகி அதன் பிறகு தான் எடுக்கணுங்கிறத நான் வீடியோலையும் மென்ஷன் பண்ணிடுவேன். வரக்கூடிய கஸ்டமர்கிட்டையும் நம்ம வந்து சொல்லிடுவோங்க. நான் சொல்கிறது தற்சார்பு வாழ்க்கை முறை. நம்ம தாத்தா பாட்டி என்ன பயன்படுத்தினாங்க, நம்மளுடைய சித்தர்கள் தமிழ் மருத்துவத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ மருத்துவ முறைகள்லாம் நம்ம கடந்து தான் இன்றைக்கி வந்து ஆங்கில மருத்துவத்துடைய மோகத்தில் நம்ம போயிருக்கிறோங்க. ஆனால் வீட்டு வைத்திய முறையில் எத்தனையோ நோய்களை வந்து எளிமையாக குணமாக்கியிருக்கிறாங்க, வருமுன் தடுத்துருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அப்படிலாம் வந்து ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம போய் ஆங்கில மருத்துவ முகத்தில் சம்பாதிக்கிறவங்க அந்த காசு கொண்டு போய் மறுபடியும் மருத்துவமனைக்கு கொடுத்துட்றாங்க. ஏன்னா போனால் நல்லா இது அப்படின்னு சொல்லி. ஆனால் முழுமையான தீர்வு அதுலேருந்து வருதுங்களா? கிடையாது. இன்றைக்கி சுகரு, தைராய்டு மற்றும் ப்ரெஷரு மற்றும் ஆஸ்மா, எங்கள் போல் சொரியாசிஸ் அண்ட் vitiligo, இதுக்கு என்னாச்சும் 100% மெடிசன்ஸ் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. கண்ட்ரோல் தான் படுத்த முடியும். ஒரு வேளை ஆரம்ப கட்டத்தில் குணமாக்கலாம். ஆனால் அதிகமாகிடுச்சுன்னா அளவுகளை குறைக்க முடியும், பாயிண்ட்ஸ் குறைக்க முடியும். அதே ஃபுட் கண்ட்ரோலும் இருக்கணும். சும்மா வந்து மருந்து எடுத்தாவே நல்லாயிரும் அப்படிங்கிறதுலாம் அது அந்த காலம். இன்றைக்கி ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் அதுக்கான பத்தியங்கள் இருக்குது. சுகர் இருக்கிறவங்க சக்கரை தொடக்கூடாதுங்கிறாங்க, அல்சர் இருக்கிறவங்களுக்கு காரம் தொடக்கூடாதுங்கிறாங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு நான்வெஜ் தொடக்கூடாதுங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாத்துக்கும் பத்தியங்கிறது இருக்குது. அதில் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து முழுமையான தீர்வு கொடுக்கும். குறிப்பாக மற்ற வியாதி உருவாக்காது. ஆங்கில மருத்துவங்கிறது இன்றைக்கி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வியாதி குணமாக்குதா இல்லையா, இன்னொரு வியாதி உருவாக்கி விட்டுரும். அது இல்லாமல் பண இழப்பு அதிகமாக இருக்குது, பக்க விளைவு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? சம்பாதிக்கிறதெல்லாம் நீங்கள் அங்கே தான் கொண்டு போய் கொட்ட போகிறீங்க, அதுதான் உண்மை. இதில் வந்து நான் தற்சார்பு வாழ்க்கை முறைங்கிறது இந்த வெண்புள்ளிக்காக, இந்த ஸ்கின் பாதிப்புக்காக தான் வந்து நான் வந்து பழக ஆரம்பித்தேன். ஓகேங்களா? பழகணத்தை நம்ம வந்து வீடியோ பதிவு வர்றாங்க. அதில் வந்து விருப்பப்படுறீங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் தான் பின்தொடர்றாங்க. இல்லைன்னா இந்த காலில் வாங்கி அந்த போயிட்டே இருப்பாங்க. உங்களை அப்படி தான் நடக்குது. இதில் வந்து நான் ஒன்று தெளிவாக நம்ம வந்து சொல்லிக்க வேண்டியது என்னென்னா, நான் டாக்டர் கிடையாது. என் பரம்பரையில் யாருமே வந்து வைத்தியம் பார்த்தது கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறையை நம்ம கற்றுத்தாங்க. அதை தாண்டி நான் வந்து விற்கிறேன் அப்படின்னா ஆர்கானிக் லைசன்ஸ் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து மருந்துலாம் விற்க முடியாது. மருந்து விற்றாலும் சட்டப்படி குற்றம். நான் வந்து மருந்தும் நீங்கள் வந்து நேரடியாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா இருக்கட்டும், அல்லது உணவு பாதுகாப்பு துறையோ அல்லது மருத்துவ மெடிக்கல் கவுன்சிலிங் இருந்தோ டக்குன்னு ரைடு வந்தால் கூட, ஏன்னா நான் ஒரு என்ஜிஓவாக ஒரு ஃபவுண்டராகவும் இருக்கிறேன், வந்து பார்த்தாங்களா கூட அவங்களுக்கே தெரியும். And food licence and trading லைசன்ஸோட குப்பைமேனி சோப்பு இது ஒரு கம்பெனி செய்யுது, நான் வாங்கி சேல் பண்ணுறேன். நான் எக்ஸ்பைரி டேட்டை பார்க்கணும், அவ்வளோதான். இதில் என்னாச்சும் மிஸ்டேக் வருது பிடிக்குது அப்படின்னா, ஒரு வேளை பாதுகாப்பு இல்லாமல் என்னாச்சும் பாதிப்படையுதுன்னா அந்த கம்பெனி தான் வந்து அதுக்கான கேஸை வந்து பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? நான் ஒன்லி சேலர் தான். மற்றபடி நான் வந்து எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து நான் வந்து லைசன்ஸ் வந்து இருக்கணும். அதுமாதிரி லைசன்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? போன மாதத்தோட எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. நான் வந்து இனி தான் ரினியூல் பண்ணுறேன். ரினியூல் பண்ணும்போது ஒரு சில ப்ராடக்ட் ஓனாக இப்போ நம்ம செய்ய போகிறோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் வாங்கி தான் கொடுத்துருந்துங்க. இது பல்பொடி. ஓகேங்களா? சொத்த பல்லே வந்துடக்கூடாது அப்படின்னா நீங்கள் ப்ரெஸ்ஸில் போட்டு பல்லே வரனால ஈவினிங் கம்பல்சரி நைட்டு வந்து பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து தான் சொத்த பல்ல பிடிங்க உருவாக்கி விட்டு போய் போய் 3000 4000 5000ன்னு செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த பிள்ளைங்களையும் ஒத்திரி பண்ணுறீங்க. அப்போ இதை போட்டு பல் துவக்கிட்டால் அந்த கசப்பு துவர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பாக்டீரியா வலிச்சிடும். ஓகேங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு சொத்தப்பல் முன்கூட்டி வராமையே தடுக்கிறதுக்கு இந்த வேப்பங்குச்சி வேலங்குச்சி பயன்படுத்துங்க சொல்கிறேன். ஆனால் சிட்டியில் கிடைக்குதா? கிடைக்காது. அதனால் வந்து வேறு வழியில் இப்படி தான் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அடுத்து தேங்காய் சிரட்டை எங்கள் ஸ்கின்னுக்கு. ஓகேங்களா? தேங்காய் தொட்டி, தேங்காய் நம்ம துருவிட்டு சும்மா இருக்கக்கூடிய அந்த சிரட்டை எடுத்து தீயிட்டு ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களா, எரிஞ்செல்லாம் சாம்பலாக போயிடும் இல்லையா? அரை வேக்காடில் எடுத்து உடச்சி நுணுக்கி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஸ்கின்னுக்கு பயன்படுத்தலாம். இதுதான் இதோடைய கட்டமைப்பு. அதை தாண்டி ஒரு சில ஹெர்பல் மூலிகை நமக்கு தெரிஞ்சாலும் சித்த மருத்துவத்தில் நம்ம ஒரு டாக்டர் ஆகணும், இல்லைன்னா அதை சார்ந்த லைசன்ஸ் வாங்கணும். அதாவது ஃபுட் லைசன்ஸ் தான் நம்ம வச்சுருக்காங்க, ட்ரேடிங் லைசன்ஸ் தான். ஓகேங்களா? சத்து மாவு இதுமாரி விற்கிறது இதுதான் என்னுடைய வருமானம். அதை தாண்டி யூடியூப்லேருந்து எனக்கு சம்பளம் வருது. இப்போ வந்து நான் மருந்து மாத்திரை விற்று நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் உள்ளே தான் போயிருக்கணும், ஜெயிலில் தான் இருக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு இதில் வந்து போட்டி பொறாமைகள் மற்றும் அது உள்ள ஆபத்துக்கள் எல்லாமே நான் அறிவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்னா கூட அதை சார்ந்து என்னாச்சும் ஒரு லைசன்ஸ் இருக்கிறனால தான் நம்ம பல மருத்துவமனைகளில் பேக் டாக்டர்ஸை வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணும்போது எனக்கான பிரச்சனைகள் வந்துச்சு.
அப்போ அதை பற்றி பேசணும், சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறனால தான் Venpulli விழிப்புணர்வு சேவை மையம், அதாவது விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் வந்து ஃபார்ம் பண்ணி அதன் மூலியமாக வந்து கவர்மெண்ட் கொடுக்காத ஒரு விழிப்புணர்வை நம்ம வந்து கொடுக்குறாங்க. அதாவது யார் எந்த மருத்துவத்தை எடுக்கணும், எங்கே எந்த டாக்டர்ஸ் போலி, எந்த டாக்டர்ஸ் ஒரிஜினல், உங்களை இதுக்கு வந்து மூட நம்பிக்கையை என்னென்ன ஃபுட்டுலாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. எதுமாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஃபுட்டை சொல்லணும்னா கூட ஒரு அதுக்குன்னு இன்றைக்கி வந்து ஒரு அனுபவம் இருக்கணும். ஓகேங்களா? அதை தான் நம்ம வந்து கண்டறிஞ்சு தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்களுடைய வைத்திய முறைகள்லாம் தெரிஞ்சுட்டு வந்து வைத்திய முறைகள்னு வரும்போது டாக்டர்கிட்ட கைட் பண்ணிடுவாங்க. மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு நம்ம அழைச்சிட்டு போய் அங்கே தான் இன்டேக் மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க. அவுட்டேக் ஆயில்மெண்ட்டு எங்கள் போல் ஒரு சில நண்பர்கள் மட்டும் முன் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி ஒரு சக்ஸஸ் பார்த்துருக்காங்க. இப்போ எனக்கு வந்த நல்ல ரிசல்ட் எல்லாமே என்னுடைய ஆய்வில் நான் உருவாக்கப்பட்ட மூலிகை தான். எங்கள் கிராமத்தில் சித்தர்மலையில் போய் பறிச்சுட்டு வந்தேன். ஓகேங்களா? இதுதான் எனக்கு கிடைச்சது. அதை வச்சு நான் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறேன். இதை தான் இனி வந்து பேட்டர்ன் வாங்கணும். பேட்டர்ன் வாங்கினாலும் வந்துட்டு டாக்டரை நான் கொடுக்க முடியாது. ஒரு கம்பெனியாக வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் ஷாப்புக்கு, ஓகேங்களா, ஆயுர்வேதா மெடிக்கல், சித்தா மெடிக்கல், யுனானி மெடிக்கலுக்கு வந்து நம்ம கொடுக்க முடியும். மற்றபடி இது இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் வராது. நம்ம வந்து சித்தாவை தழுவுனா ஒரு ஆய்வில் தான் உட்படுத்தி நம்ம வந்து சக்ஸஸ் கண்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யாரையும் வந்து ஒரு எலியாக பயன்படுத்தலை. முதல்ல என்ன நான் பயன்படுத்தி எனக்கான ரிசல்ட் வந்த பின்னாடி எங்களை போல் நண்பர்கள் ஒரு சில வாண்டிட்டியாக அவங்ககிட்டலாம் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக ஒரு குரல் பதிவு வாங்கிட்டு இதுமாதிரி தகவலை ஃபஸ்ட்டு சொல்லி அவங்களே செய்ய வச்சுக்கிட்டுங்க. ஓகேங்களா? அதன் பிறகு அதேமாரி எல்லாம் செஞ்சு எல்லாம் சக்ஸஸ் ஆனதுனால இதை நம்ம பேட்டர்ன் வாங்க போகிறாங்க. பேட்டர்னை வாங்கிட்டு நான் வந்து விற்பனையில் வந்து நம்ம ஈடுபடுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஈடு தான் படுறாங்க. ஏன்னா காரணம், வேலவன் வைத்தியசாலை நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு பணம் அவசியம். இதுக்கு மேலே கட்டணம் இல்லாமலாம் இங்கே வந்து எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு மிஞ்சின போனதான் தான தர்மம். ஓகேங்களா? அதாவது நான் ஃபஸ்ட்டு ஸ்டேபிளாக இருக்கணும், நான் ஃபஸ்ட்டு செட்டில் ஆகணும். அதனால தான் நேரடியாக வர சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து நமக்கு பாதுகாப்பு அவசியம். வந்தீங்க தற்சார்பு வாழ்க்கை முறையில் செடிகள் வாங்கிட்டு போயிடணும், இல்லைன்னா விதைகள் வாங்கிட்டு போயிடணும். அப்போ வந்து என்னென்னா வீட்டில் போய் அவங்களே வச்சு இதை வந்து உற்பத்தி பண்ணிக்குவாங்க. உற்பத்தி பண்ணும்போது பச்சிலை வைத்திய முறையாக, அதாவது என்னை சார்ந்து இருக்க வேண்டாம், கிடைக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம். வீட்டை விட்டு வெளியே வந்தால் பறித்து பச்சையாக மென்று சாப்பிடலாம், அல்லது கசாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம், அல்லது பொடியாக்கி தேன் விட்டு கலந்து மாத்திரையை மருந்தாகவும் கூட எடுக்கலாம். ஏன்னா உணவே மருந்து தான் இந்த கேட்டகரி. அதை தாண்டி மருத்துவ உதவிகளும் இருக்கும். அது 20% தான் என்னுடைய கோட்பாடு. மீதி 80% உண்ணும் உணவே மருந்து. அது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தான் டாக்டர்ஸ், நீங்கள் தான் வந்து மருந்து ரெடி பண்ணணும், நீங்கள் தான் உங்களை குணமாக்கணும். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஆரம்ப கட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடியோடு அழிக்க முடியும். அதுக்கான எபோட் நீங்கள் போடாமல் 100% வாய்ப்பு கிடையாது. மருத்துவங்கிறது நீங்கள் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அதுலேயே வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க, ரெண்டாவது அதுலேயே பழகிடுவீங்க, அதுலேயே தான் சாவும் போகிறீங்க. இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒரு உண்மை. ஒரு மருத்துவ ரீதியாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா அறுவை சிகிச்சை, அவசர உதவிக்கு ஏற்படக்கூடிய கேன்சர், முக்கியமான ஒரு கொடிய நோய்களுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் போகணும். நான் வந்து ஆங்கில மருத்துவத்தை எதுக்கிறவன் கிடையாது. இயற்கை நமக்கு எப்படியோ அதே போல் தான் செயற்கையும் நமக்காக உருவாக்கப்பட்டது. செயற்கையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய முறைகள் தான் தப்பாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோங்க. அதையுமே வந்து கரெக்டாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி தொலைபேசி அப்படிங்கிறது வந்து எவ்வளோ தொழில்நுட்பங்கள் நம்ம சொல்லக்கூடிய தகவல்களை உங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துது. ஆனால் அதே தொலைபேசி என்னுடைய கண் வலி உருவாக்குது, எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை, தலைவலி இதெல்லாம் ஏற்படுத்தியது காரணம் அந்த அளவுக்கு நான் அதிகமாக பேசியிருக்கிறேன், அந்த அளவுக்கு மொபைல் ஹேண்டில் பண்ணிட்டுருக்கிறேன். அதனாலே என்னன்னா முழுக்க முழுக்க தற்சார்பு வாழ்க்கை முறையில் நேரடியாக வந்து நம்மளை வந்து மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கிட்டாங்க. யாருக்கும் நம்ம ஃபோன் பண்ணி பேசுறது கிடையாது. ஏன்னா ஃபோன் பேசினா எனக்கு தலைவலிக்குது. ஏன் என்னோட சொந்த பந்தமே என்ன தொடர்பு கொள்ளணும்னா அவங்க என்னாச்சும் ஆபத்தில் கால் பண்ணால் கூட டக்குன்னு நம்ம வந்து எடுக்க மாட்டாங்க. என்னோடய வீட்டில் சந்தியாவுக்குன்னு ஒரு ஃபோன் இருக்குது, அதில் தொடர்பு கொண்டு தான் எந்த இருந்தாலும் என்ன கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி வந்து என்னோடய பிரச்சனை போயிட்டுருக்குது. அப்போ இன்றைக்கி இயற்கை சார்ந்த வாழ்வியலில் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நான் வந்து மெருகேற்றி நான் இன்றைக்கி வந்து பல பேர்த்த வந்து காத்திருக்கிறேன். ஓகேங்களா? ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து வெண்புள்ளின்னு சொல்லி ஏமாற்றி பணம் பறிச்சிங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அதை நான் பார்த்தோன்னே அது பால் தேம்பல், இது வந்து சாதாரண வந்து ஒரு தேம்பல் வகை சார்ந்தது, இது படர்தாமரை, இது வந்து சொரியாசிஸ், இது வந்து கரப்பான், இது வந்து vitiligo, vitiligo வில் இது இத்தனாவது வகை, இதெல்லாமே என்னால் வந்து சொல்ல முடியும் அப்படின்னா இதில் அனுபவம் வந்து எனக்கு அந்தளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் முக்கியமாக நம்ம சொல்ல வேணும் அப்படின்னா இனிதான் வந்து நம்ம ஒரு டாக்டரை நியமித்து நம்ம ஒரு வைத்தியசாலையாக ஆரம்பித்து அவங்களுடைய பரிந்துரை கீழே மருத்துவம் 20%, 80% தற்சார்பு வாழ்க்கை முறை. ஓகேங்களா? எப்படி தூங்கணும், என்ன உணவு சாப்பிடணும், மனசை எப்படி ஹாப்பியாக வச்சுக்கணும், என்ன தப்பு செஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? இதன் மூலியமாக தான் நம்ம வந்து கட்டமைச்சு குணமாக்க போகிறோங்க. எல்லாத்துக்கும் ஃபீஸ் தாங்க. ஃபீஸ் இல்லை அப்படின்னா நேரடியாக நாங்கள் வெரிஃபை பண்ணி நீங்கள் உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கான உதவி. இல்லைன்னா காசை வந்து கறக்க போகிறோங்க. கறக்கிற காசு எதுக்கு அப்படின்னா லேண்டு வாங்க போகிறோங்க. தேவையான மூலிகைகள், கீரைகள், காய்கறிகள், பழங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வாங்கக்கூடிய அமௌண்ட், அந்த கட்டணம், அதாவது வகுப்பு இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறைக்கான வகுப்புக்கான கட்டணத்தை கூட நீங்கள் லைஃப் லாங்கும் எங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை குறைந்த ஒரு பொருள் அல்லது இலவசமாக பெறத்துக்கான ஒரு பதிவு கட்டணமாக தான் அதை நம்ம வந்து வாங்க போகிறோங்க. ஓகேங்களா? இதில் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு டைம் வரும்போது உங்களுக்கு வந்து தற்சார்பு வாழ்க்கை முறை கற்றுக் கொடுத்து அதுக்கான விதைகள், அதுக்கான செடிகள் கொடுத்து நீங்களே வந்து உங்களுக்கு தேவையான உற்பத்தி மூலிகைகளை உருவாக்க போகிறாங்க. உணவுகள்லாம் எது கலப்படம், எது வந்து ஆர்கானிக்குங்கிற கண்டறியக்கூடிய திறன், ஏன்னா உருவாக்குறதுங்கிறது இந்த காலத்தில் முடியாது. லேண்ட் அதுக்கு வித்துட்டு கிடையாது. ஓகேங்களா? அதை தாண்டி இன்றைக்கெல்லாம் பணக்காரங்க வந்து நிலம் வாங்கி போட்டுருக்காங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கிறீங்க, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணீங்க, அத்தனை பேர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா கணக்கில் நிலம் வாங்கி போட்டுருக்கு, ஆர்கானிக் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பணம் இருந்தும் அவங்களுடைய உடலை வந்து கெடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பின்னோக்கி போகும்போது அவங்க லைஃப் வந்து இழந்திருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு அரச நாட்டம் வாழணும் அப்படின்னா ஆரோக்கியம் முக்கியம். நோய்வாய் இன்றி இருந்தால் நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழலாம். பணம் அதே போல் தான், பணம் முக்கியம் கிடையாதுங்க. ஆனால் கடன் இல்லாமல் இருந்தால் ராஜா வாழ்க்கை வாழ்க்கலாம். அதனால் எனக்கு வந்து 5 பைசா கடன் கிடையாது. நாளைக்கு வந்து 1 லட்சம் 2 லட்சம் எனக்கு வேணும், திடீர்னு ஒரு மருத்துவ செலவு அப்படின்னா அதுக்கு நிச்சயம் நான் கடன் வாங்குவேன். அதுக்காக நான் கடன் வாங்க மாட்டேன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஆடம்பர வாழ்க்கைக்கு நான் கடன் வாங்க மாட்டேன். எனக்கு என்ன இருக்குதோ அதை சார்ந்து தான் வாழ்வேன். இன்றைக்கி அரிசி இருக்குதா, இருந்தால் நான் சமைச்சு சாப்பிடுவேன். இல்லையா ரேஷன் அரிசி இருக்குதா, அதை சமைச்சு சாப்பிடுவேன். அதேமாதிரி ஒருத்தருக்கு வந்து நம்ம நல்லது கெட்டதுக்கு வந்து ஒரு செய்யணும், ஒரு காசு கண்ணியும் வந்து செய்யணும் அப்படின்னா நம்மகிட்ட இருந்தால் செய்வேன், இல்லைன்னா இன்னொரு தேவைக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். யார் எது சொன்னாலும் இந்தான காதில் வாங்கி அந்தாண்ட விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், யாருக்கும் தீங்கு நினைக்கல. அப்போ யாருக்கும் எதற்காகவும் யாரை கண்டும் நான் பிழைக்கல, யார் கண்டும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதேமாதிரி கற்றுக்கிறதுக்காக நான் நிச்சயம் யாராக இருந்தாலும் நமக்கான அவங்களுக்கான மதிப்பு நான் கொடுப்பேன். ஒரு நல்லது சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கான மதிப்பு கொடுப்பேன். ஆனால் என்னை வந்து கோவப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதேமாரி அவங்கள மதித்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு நான் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. அவங்க வந்து என் மைண்டில் விட்டு டெலீட் பண்ணிடுவேன். அதாவது டெத் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் ஆகிறவன் ஆகாதவன் எல்லாத்தையும் புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு என்ன நானே மெருகேற்றிக்கிறேன். இதில் வந்து இப்படி வந்து இங்கே வந்து கிண்டல் பேசுவாங்க, என்னோடய ஃபேமிலியிலேயே எனக்கு சப்போர்ட் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு யூடியூபராக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போடக்கூடாது, அது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என் மனசுக்கு இது கரெக்டு, நான் பண்ணுறது வந்து அது வந்து எனக்கு வந்து பயனுள்ள தகவல். மற்றவங்களுக்கு அது வந்து கோமாளி கூத்தா தெரியலாம், ஓகேங்களா, பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம். தெரிஞ்ச தெரிஞ்சுட்டு போகட்டும். ஏன்னா நீ என்ன சம்பாதிச்சு எனக்கு வந்து என்ன காசு பண்ணி கொடுக்க போறியா? கிடையாது இல்லை. உனக்கு நல்லதுன்னு பட்டா என்ன தேடி வர போகிறேன். ஏன்னா உன்னோட தேவை என்கிட்ட தான் வந்து அதுக்கான தீர்வு இருக்குது அப்படின்னா நீ வரப்போகிற. அதனால் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யார் தேவை, எனக்கு வந்து யார் நல்லது செய்வாங்கன்னா அவங்களுக்கான மரியாதை கொடுப்பேன், அவங்ககிட்ட அடங்கி போவேன், அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டை நான் என்றைக்குமே